வணக்கம். தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஜனவரி மாதம் 26ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமைக்கான இன்றைய முக்கிய செய்திகள். பிரித்தானியா முழுவதையும் மோசமான காலநிலை தாக்கி வருகிறது. புதியதொரு புயல் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருப்பதாக காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கிறது. அது குறித்து இன்றைய செய்தி அறிக்கையில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பாராட்டி பேசியிருக்கின்றார். இரண்டு தலைவர்களும் அடுத்து வரும் 24 மணி நேரத்துக்குள் தொலைபேசியில் உரையாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளால் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கும் வர்த்தக வலயத்தில் இணைந்து கொள்வீர்களா என பிரித்தானிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களிடம் கேட்கப்பட்டுள்ளது. அதற்குரிய பதிலை அவர் வழங்கியுள்ளார். வருமானம் குறைந்த குடும்பங்கள் 812 பவுண்ட்ஸ் வரை உதவித்தொகையினை பெற்றுக்கொள்ள முடியும் என Department for Work and Pension அறிவித்துள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவின் பல பகுதிகளை மோசமான காலநிலை தாக்கி வருகிறது. உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து சனிக்கிழமை மாலை வரை பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளை எயோவின் புயல் தாக்கியிருந்தது. அந்த எயோவின் புயல் கரையை கடந்ததன் பின்னர் இப்பொழுது இன்று ஞாயிற்றுக்கிழமை புதிதாக இன்னும் ஒரு புயல் பிரித்தானியாவை தாக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த புயலினுடைய பேர் ஹெர்மினியா என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த புயலுக்குரிய பெயரை வைத்தவர்கள் ஸ்பெயின் நாட்டவர்கள். ஸ்பெயினில் தான் இது பெயர் வைக்கப்பட்டு இப்பொழுது பிரித்தானியாவையும் தாக்கிக் கொண்டிருக்கிறது ஹெர்மினியா புயல். அநேகமான இடங்களுக்கு இன்று மாலை 5 மணி வரை புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மொத்தமாக 5 எச்சரிக்கைகள் விடப்பட்டிருந்தன. ஐந்துமே எல்லோ எச்சரிக்கைகள், மஞ்சள் நிற எச்சரிக்கைகள். எனவே கடும் மழை மற்றும் கடும் காற்றுக்கான இந்த எச்சரிக்கைகள் அநேகமானவை இன்று மாலை 5 மணியுடன் முடிவடைந்துள்ளன. அதேவேளையில் இங்கிலாந்து பகுதிக்கான எச்சரிக்கை நாளை காலை 6 மணி வரை தொடரும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. இன்றைய கடும் காற்று மற்றும் மழை காரணமாக பல்வேறு சேதாரங்கள் ஏற்பட்டுள்ளன. அது சம்பந்தமாக வெளிவந்திருக்கின்ற புகைப்படங்களை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாட்டின் பல பகுதிகளில் இந்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. நாளை ஜனவரி மாதம் 27ஆம் திகதி திங்கட்கிழமைக்கான காலநிலை எச்சரிக்கையினை மெட் ஆபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் வெளியிட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாளை பிரித்தானியா முழுவதும் மழை பெய்யும் என சொல்லப்படுகின்றது. நாளைய நாளுக்காக மொத்தம் 4 மஞ்சள் நிற எச்சரிக்கைகள் விடப்பட்டுள்ளன. இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கைகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு மிட்லாண்ட்ஸ் பகுதிக்கும், அதே போல கிழக்கு இங்கிலாந்து மற்றும் லண்டன் பெருநகரம் மற்றும் வேல்ஸ் உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை பொருந்தும் என சொல்லப்படுகின்றது. நாளை திங்கட்கிழமை காலை 6 மணி தொடக்கம் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி வரை இந்த 4 விதமான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் நீடிக்கும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் மெட் ஆபீஸ் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பாராட்டி பேசியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய பிலோசபி படி நாட்டை வழிநடத்தி கொண்டு செல்கின்றார். அவருடைய பிலோசபி, அவருடைய கொள்கை வந்து எனக்கு உடன்படிக்கை இல்லத்தான், இருந்த போதிலும் கூட அவர் சிறப்பான முறையில் நாட்டை வழிநடத்தி செல்கின்றார். அவர் நல்ல முறையில் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு வருகிறார் என பாராட்டி இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சற்று லிபரலானவர். அது என்னிலிருந்து அவரை வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது. அதாவது டொனால்ட் ட்ரம்பிலிருந்து கியர் ஸ்டார்மர் அவர்களை வித்தியாசப்படுத்தி காட்டுகின்றது. இருந்த போதிலும் கூட அவர் சிறந்த மனிதர் என அமெரிக்க ஜனாதிபதி பாராட்டியிருக்கின்றார். இரண்டு நாட்டு தலைவர்களும் அடுத்து வரும் 24 மணி நேரத்துக்குள் தொலைபேசியில் உரையாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார். என்னென்று சொன்னால், தான் வந்து முதலாவது சர்வதேச வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் ஒன்றில் பிரித்தானியாவுக்கு செல்வேன் அல்லது சவுதி அரேபியாவுக்கு செல்வேன் என சொல்லியிருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முதலாவது வெளிநாட்டு பயணம் இங்கு பிரித்தானியாவுக்கா அல்லது சவுதி அரேபியாவுக்கா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இன்னமும் வெளியாகவில்லை. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாராட்டி பேசியமையானது அவருடைய நெருங்கிய சகாவாகிய எலோன் மஸ்கிடமிருந்து அவர் முரண்படுகிறாரா என்கின்ற கேள்வியை எழுப்பியுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதாவது உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய பிரபலமான பணக்காரர், உலக பணக்காரர் எலோன் மஸ்க் அவர்கள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களையும் அவருடைய அரசாங்கத்தையும் மோசமாக தாக்கி வந்தார். அவர்கள் வந்து இங்கே வளர்ந்து வருகின்ற குரூமிங் கேங்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வன்முறை கும்பல்களை கட்டுப்படுத்த தவறிவிட்டார் என தொடர்ச்சியாக தாக்கி வந்தார் தன்னுடைய சமூக வலைத்தளம் வாயிலாக. அப்படி இருக்கும்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய செயல்பாடுகளை பாராட்டி பேசியிருக்கின்றமையானது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரித்தானிய விடயத்தில் எலோன் மஸ்குடன் முரண்படுகிறாரா என்கின்ற கேள்வி எழுந்துள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளால் புதிதாக உருவாக்கப்பட்ட வர்த்தக உடன்படிக்கை ஒன்றில் இணைந்து கொள்வீர்களா என பிரித்தானிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களிடம் கேள்வி ஒன்று கேட்கப்பட்டுள்ளது. இந்த கேள்விக்கு அவர் பதில் வழங்கியிருக்கின்றார். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை தொலைக்காட்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசும்போது நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களிடம் குறிப்பிட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அது என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற நாடுகளும் மற்றும் மத்திய தரை கடல் பகுதியைச் சேர்ந்த நாடுகளும் சேர்ந்து தங்களுக்குள்ள வந்து ஒரு புதிய வியாபார ஒப்பந்தம் ஒன்றை போடினோம். அந்த ஒப்பந்தத்தினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் PEM, பெம் என்று சொல்றது. அது என்ன பெம் என்று சொன்னால் பான் யூரோ மெடிட்டரேனியன் கன்வென்ஷன் என்று சொல்றது. அதாவது பேன் என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பேன் இந்தியா, பேன் வேர்ல்டு, அதே மாதிரி பான் யூரோ மெடிட்டரேனியன் என்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற நாடுகளும் மற்றும் மத்திய தரை கடலை சூழ இருக்கின்ற நாடுகளும், உதாரணம் சொன்னால் துருக்கி, எகிப்து, லெபனான், இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் இந்த மாதிரியான நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் சேர்ந்து தங்களுக்குள்ள உருவாக்கப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் பெம் என்று சொல்லி சொல்றது. இந்த வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அந்த பெம் வந்து உத்தியோகபூர்வமாக செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. எனவே அந்த பெம் உடன்படிக்கையில் நீங்களும் இணைந்து கொள்வீர்களா என பிரித்தானிய நிதியமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவ சொல்லியிருக்கிறார், இதில் இணைந்து கொள்வதற்கு நாங்கள் மிகுந்த ஆர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றோம். இப்படி இணைந்து கொள்வதால் எங்களுக்குள்ள வந்து ஃப்ரீயான முறையில் டேக்ஸ் ஃப்ரீயோட வந்து வியாபார நடவடிக்கைகளை வந்து ஈடுபட முடியும். எனவே எங்களுக்கு அது ஓகே தான் என்று சொல்லி நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்னென்னு சொன்னால், இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்தில் பிரித்தானியா தொடர்ந்து இருந்திருக்குமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பெம்மில் வந்து இணைஞ்சிருப்பினம். எனவே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிஞ்சதால இப்போ பிரித்தானியா வந்து திருப்பி செப்பரேட்டாக ஜாயின் பண்ண வேண்டி இருக்கிறது. எனவே அதற்கான கதவுகள் திறந்திருக்கென்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இப்பொழுது பிரித்தானியா அதனை சாதகமான முறையில் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கின்றது. எனவே பெம் அமைப்பில் பிரித்தானியா விரைவில் இணைந்து கொள்ளுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
And we are absolutely happy to look at these different proposals because we know that the deal that the previous government secured is not working well enough. It's not working well enough for small businesses trying to export. It's not working well enough for larger businesses either. We're grown up to admit that, whereas the previous government said there were no problems at all. And where there are constructive ideas, we are happy to look at those, as long as they're consistent with the red lines that we set out in our manifesto.
பிரித்தானியாவில் வருமானம் குறைந்த குடும்பங்கள் உதவித் தொகைகளை பெற்றுக்கொள்வது சம்பந்தமாக DWP அறிவித்திருக்கின்றது. அதாவது Department for Work and Pension புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், வருமானம் குறைந்த குடும்பங்கள் வந்து இப்போ யூனிவர்சல் கிரெடிட்ல இருக்கிற ஆட்கள் வந்து குறிப்பிட்ட காசை வந்து அட்வான்ஸாக எடுக்க முடியும். ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு வந்து அவர்கள் மாதம் மாதம் எடுக்கிற யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து அட்வான்ஸாக ஒரு தொகையை வந்து எடுக்க முடியும். அதை சொல்றது பட்ஜெட்டிங் அட்வான்ஸ் என்று சொல்லி. ஆக்சுவலாக இது வந்து ஒரு புதிய திட்டம் இல்லை, இது ஏற்கனவே இருக்கிற ஒரு நடைமுறை தான். ஆனால் என்ன செய்யணும்னு சொன்னால், அதில் கொடுக்கப்படுற அந்த தொகை இருக்குது தானே, அந்த கடன் தொகை, அதை வந்து காலத்துக்கு காலம் அதிகரித்து கொண்டு போவினம். அப்போ Department for Work and Pension வந்து இப்போ புதுசாக வந்து புதிய தொகைகளை வந்து அறிவிச்சிருக்குது. அதன் அடிப்படையில் மேக்சிமம் வந்து நீங்கள் 812 பவுண்ட்ஸ் வந்து அட்வான்ஸாக எடுக்கலாம். சரியான காரணங்களுக்காக, ஏதாவது அவசரமான காரணங்களுக்காக இந்த தொகையை வந்து நீங்கள், அதாவது உங்களுடைய யூனிவர்சல் கிரெடிட்டுக்குன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னு தானே, அந்த அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அதுக்குரிய ஆப்ஷன் இருக்குமாம். அதை கிளிக் பண்ணி அதில் நீங்கள் அப்ளை பண்ணி இந்த காசை வந்து அட்வான்ஸாக எடுக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த தொகை வந்து இப்போ 812 பவுண்ட்ஸாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் ஒரு சிங்கிளாக தனி நபராக இருந்தால் நீங்கள் மேக்சிமம் 348 பவுண்ட்ஸ் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அட்வான்ஸாக. அதே போல நீங்கள் இணையராக இருந்தால், சோடியாக இருந்தால் 464 பவுண்ட்ஸ் வந்து பெற்றுக்கொள்ள முடியுமாம். அதே போல நீங்கள் பிள்ளைகளுடன் இருந்தால் நீங்கள் மேக்சிமம் 812 பவுண்ட்ஸ் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி Department for Work and Pension அறிவித்திருக்கின்றது. மேலதிக விவரங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய யூனிவர்சல் கிரெடிட் அக்கவுண்டுக்குள்ள இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.